கிராமத்து சாமிகள் பதிவுல நிறைய பேர் ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு அழகான அம்பிகையினுடைய ஆலயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். குலசை முத்தாரம்மனை பத்தி. இந்த குலசை முத்தாரம்மனுடைய ஆலயத்தின் சிறப்பு என்ன, இந்த ஆலயத்துல அம்பாள் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய திறம், இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள், இவர்களுடைய சிறப்பு எல்லாத்தையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் வாங்க. திருச்செந்தூர்ல இருந்து கன்னியாகுமரி போற சாலையில சுமார் ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற அற்புதமான ஒரு நகரம். இந்த குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிறது இன்னைக்கு நாம பாக்குற மாதிரி இல்லாம ஒரு காலத்துல மக்கள் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நல்ல அருமையான வியாபார தலமாக விளங்கி கொண்டிருந்தது அப்படிங்கிறது பல வரலாறுகள்ல நாம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த பட்டினம் அப்படிங்கிற பெயர் இருக்கிறதுனால இதுல நிறைய வியாபாரங்கள் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதை நம்மளால காண முடிகின்றது. இந்த குலசேகர பட்டினத்தில் தான் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அம்பிகை முத்தாரம்மன் என்கின்ற பெயரோடு நமக்கு அருள் புரிகின்றார். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஞான மூர்த்தீஸ்வரர் அப்படின்னு திருப்பெயர், அம்பாளுக்கோ முத்தாரம்மன் அப்படிங்கிற திருப்பெயர். முத்தை ஆற வைக்கும் அம்மன், அதனால் இவளை முத்தாரம்மன் அப்படின்னு பக்தர்கள் அன்போடு அழைக்கின்றார்கள். முத்தாக உடல்ல ஏற்படக்கூடிய அம்மை நோயை ஆற வைத்து குணம் தரக்கூடிய அம்மன், அதனால் முத்தாரம்மன் அப்படிங்கிற பெயர் அமைய பெற்றது. இந்த ஆலயத்தின் வரலாறாக அம்பாள் மகிஷனை வதம் செய்த பிறகு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிறதுக்காக சிவபெருமானை வேண்டி தவம் செய்கின்றார். அப்போ சிவபெருமான் வந்து காட்சி கொடுத்து அந்த தோஷத்தை நீக்கி என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டபோது, எனது அருகிலேயே நீங்கள் எப்போதும் வீற்றிருந்து என்னை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு உங்களுடைய அருளையும் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று அம்பாள் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க சுவாமியும் அம்பாளும் இங்கே அருவுருவமாகவே நமக்கு காட்சி தருகிறார்கள். இது இந்த ஆலயத்தின் தனிப்பெரும் சிறப்பு. இந்த ரூபத்தை அம்பாள் அமைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நாகர்கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய மயிலாடி அப்படிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு அன்பரின் கனவுல போய் தனக்கு இந்த உருவம் தான் வேணும், தான் சுவாமி கூட இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னை தானே வடிவமைத்துக் கொண்டவள் இந்த அம்பிகை அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஆச்சரியமானதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அம்பிகை இந்த ஆலயத்துல சுயம்புவாக எழுந்தருளி இருந்தாள் அப்படிங்கறதுதான் இதனுடைய வரலாறு. முதல்ல அம்பாள் சுயம்புவாகி அந்த சுயம்பு அம்பாளை தான் எல்லாருமே வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அம்பாள் தான் ரூபமாகவும் இருக்க வேண்டும் என்று விருப்பப்பட்டு தானே போய் அந்த அன்பரிடத்திலே தன்னை இவ்வாறு செதுக்க வேண்டும் என்று அம்பிகை கேட்ட வண்ணமே இன்றைக்கு நாம் இந்த முத்தாரம்மனை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். சிவன் ஆலயங்கள்ல பல சிவபெருமானுடைய அந்த ரூபம் பாத்தீங்கன்னா சுயம்பு ரூபமாக நம்மளால பார்க்க முடியும். ஆனால் அம்பிகை அபூர்வமா ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் சுயம்புவாக எழுந்தருளி அருள் புரிவாள். அப்படி அம்பாள் சுயம்புவாகவும் ரூபமாகவும் அருள் புரியக்கூடிய ஓர் அதி அற்புதமான திருத்தலம்னு பாத்தீங்கன்னா இந்த முத்தாரம்மனுடைய திருத்தலம். இங்க அம்பிகையினுடைய கோலத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னே சொல்லணும். காண கண்கோடி வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரே உருவமாக சுவாமி அம்பாள் ரெண்டு பேரையும் ஒரே கல்லில் வடிவமைத்து இங்கே வைத்திருக்கிறார்கள். அன்னையின் சிரசில் ஞான முடிசூடி கண்களில் கண்மலர்கள் அணிந்து வீரப்பல் புனைந்து மூக்கில் புல்லாக்கும் மூக்குத்தியும் அணிந்து கழுத்தில் தாலிக் கொடியுடன் வலது காலை மடித்து சந்திர கலையுடன் கேட்டவருக்கு கேட்டதையெல்லாம் கொடுக்கும் ரூபமாக முத்தாரம்மன் இங்கே அமர்ந்திருக்கின்றார். அருகில் அமர்ந்திருக்கும் ஞானமூர்த்தீஸ்வரரோ ஒரு கையில் செங்கோல் அதாவது கதாயுதம் தாங்கி மற்றொரு கையில் விபூதி கொப்பரையையும் வைத்து இடது காலை மடித்து சூரிய கலையுடன் பக்தர்களுக்கு கேட்ட வரங்களை தரக்கூடிய தெய்வமாக இங்கே ஞானமூர்த்தீஸ்வர சுவாமியை நம்மால் தரிசனம் செய்ய முடிகின்றது. அம்மையும் அப்பனும் ஒரே இடத்தில் ஒரே கல்லில் இது போல ஒரு கோலம் கொண்டு அருள் புரியக்கூடியதை வேறு எங்கும் நாம் காண்பதற்கு அரிதானது அப்படின்னு தான் சொல்லணும். அத்தனை சிறப்புக்குரிய ஒரு கோலமாக அம்பாள் அழகின் வண்ணமாக இங்கே எழுந்தருள் இருக்கின்றார். இந்த பகுதியில வாழக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இந்த அம்பிகை மேல அப்படி ஒரு அதிதீவிரமான பிரியம் உண்டு. எங்கெங்கிருந்தெல்லாம் கடல் கடந்து வந்து இந்த அம்பிகையை வழிபட்டு நலன் பெறக்கூடியோர்கள் லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்கிறார்கள். இந்த கோயிலுடைய திருவிழா அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ரொம்ப விசேஷமான திருவிழாக்கள் அப்படின்னா தசரா. தசராவை தான் நம்ம முதல்ல சொல்லணும். ஆனா இங்க கொடையும் மிக சிறப்பாக நடைபெறும். கொடை என்பது இந்த பகுதியிலேயே, அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோயில் இந்த மாவட்டங்கள் எல்லாத்திலேயுமே நீங்க பாத்தீங்கன்னா கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெறக்கூடிய ஒரு திருவிழாவாகும். இந்த கோயில்லையும் கொடை திருவிழா உண்டு. ஆனால் அதை தாண்டி உலகமே அறிந்த ஒரு திருவிழா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தசரா திருவிழா தான். எப்படி சூரசம்ஹாரம் திருச்செந்தூரினுடைய கடற்கரையிலே முருகப்பெருமானை காண அந்த சூரசம்ஹார காட்சியினை காண லட்சோப லட்ச மக்கள் வருவார்களோ அதே போல குலசையினுடைய கடற்கரையிலே அம்பாள் செய்யக்கூடிய இந்த சூரசம்ஹாரத்தை காண பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இங்கே திரளுகிற திருவிழா அப்படின்னா அது தசரா தான். மைசூருக்கு அப்புறமா தசரா மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஊர் இருக்கு அப்படின்னா அது குலசை முத்தாரம்மன் ஊர் தான். இங்க இந்த தசராவுக்காகவே விரதம் இருக்கக்கூடியவர்கள் பலர் உண்டு. ஆம், இந்த தசரா திருவிழா வருது அப்படின்னாலே அம்பாள் விரதத்தை மேற்கொள்ளுகின்றாள். ஒன்பது நாட்களும் அம்பாள் தவம் இருக்கின்றாள். அதனால் நாற்பத்தி எட்டு நாட்கள் பக்தர்கள் விரதம் இருந்து ஒவ்வொரு நாளும் வேடமிட்டு கொண்டு வந்து அம்பிகையை வழிபடுவது அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடு. வேஷம் போட்டு வழிபடுறது அப்படிங்கிறது பல இடத்துல இருந்தாலும் அத்தி விசேஷமாக இருக்கக்கூடியது குலசை முத்தாரம்மனுடைய கோவில்ல தான். அதிலேயும் குறிப்பா காளி வேஷம் போட்டு வர்றவங்க இங்க பலாயிரக்கணக்கான பக்தர்கள். அந்த சூரசம்ஹார நேரத்துல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் காளியாதான் இருக்கும். எந்த காளி எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க எதுவுமே தெரியாது. அப்படி எல்லாரும் பயபக்தியோடு காளி வேஷம் போடணும்னா எடுத்த உடனே அப்படியே போய் போட்டுறலாம் முடியாது. அதற்காக அவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து அம்பிகையை நோன்பு நோற்று இங்க வந்து அந்த வேடமிட்டு அம்பாளை போலவே அவர்கள் வலம் வரக்கூடிய அந்த காட்சி காண கண்கோடி வேணும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி வேடமிட்டு வழிபடக்கூடிய வழிபாடு இந்த தசராவுல ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு வழிபாடு. அம்பாள் ஒன்பது நாள் தவம் பண்ணி பத்தாவது நாள் கடற்கரையில் இருக்கக்கூடிய சிதம்பரேஸ்வர சுவாமி ஆலயத்துக்கு வருவார். அங்க வந்து அதுலயும் வரும்போது அம்பாள் எப்படி வருவாள்? சிவபெருமான் தந்த சூலாயுதத்தை எடுத்துக்கொண்டு வருவார். அதுதான் அந்த சம்ஹாரத்துக்கு மிக முக்கியமானது. அந்த சூலாயுதத்துக்கே தனியா பூஜை வழிபாடெல்லாம் நடக்கும். அப்படி வரக்கூடிய அந்த அம்பாள் கடற்கரையில் நின்று சூரசம்ஹாரம் செய்கின்றாள். மகிஷாசுரன் என்கின்ற அசுரனை வதம் செய்வதற்காக வருகின்ற அந்த அம்பிகை முதலில் மகிஷாசுரனை வதம் செய்கின்றாள். அதற்கு பிறகு சிம்மத்தலை, எருமை தலை, கோழித்தலை என அத்தனை தலைகளையும் வீழ்த்தி தள்ளி அப்படியே அந்த நேரத்துல நீங்க அம்பாளை பாத்தீங்கன்னா அம்பாள் அவ்வளவு உக்கிரமாக காட்சி தருவாள். அந்த சம்ஹாரமெல்லாம் முடிந்த பிறகு அப்படியே சாந்தப்படுத்தி அந்த அம்பாளை அழைச்சிட்டு வந்து ஆலயத்துல பக்தர்கள் எல்லோரும் வழிபட்டு தங்களுடைய வாழ்க்கையில தங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இதே போல நீ சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னு அந்த அம்பாள்கிட்ட உள்ளம் முருகி பிரார்த்தனை செய்வார்கள். இந்த காளி வேடம் போட்டவர்களுக்கு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அதோட மட்டும் இல்லாம அந்த காளி வேடம் போட்டவர்களிடத்திலே ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வது என அன்றைய தினம் அத்தனை லட்சம் மக்கள் அங்கதான் இருப்பாங்க. அவ்வளவு சிறப்பாக இந்த நவராத்திரி தசராவினுடைய பத்தாவது நாள் அதிவிசேஷமாக இங்க திருவிழா நடக்கும். பதினோராவது நாள் அம்பாள் பூஞ்சப்பரத்தில எழுந்தருளுவாள். கொடி இறக்கி காப்பு களைந்து பனிரெண்டாவது நாள் அம்பாளை குளிர்விப்பதற்காக குடம் குடமாக பால் அபிஷேகம் பண்ணி அம்பாளை குளிர்விக்கக்கூடிய நிகழ்வும் இந்த ஆலயத்துல நடைபெறும். ஏன்னா அசுரவதம் செய்தவள் இல்லையா, அவளை குளிர்விக்கணுமே, அதனால அம்பாளை குளிர்வித்து பக்தர்கள் எல்லோரும் தங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து அம்பிகைய அடுத்த ஆண்டு தசராவில இதே போல நாங்கள் வேடமணிந்து உன்னை வழிபட வேண்டும் அப்படின்னு உள்ளன்போடு பக்தர்கள் எல்லாம் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு பெரும் விழாவாக இந்த விழா நடைபெறுகிறது. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா வெறும் வேஷம் போடுறது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு சிறப்பான வழிபாடும் உண்டு. அதாவது விரதம் இருந்து மடியேந்தி காணிக்கை பெற்று அதை அம்பாளுக்கு செலுத்துவது அல்லது அன்னதானம் செய்வது அப்படின்னு பலர் நேர்ச்சை எடுத்துக்குவாங்க. பொதுவா இந்த மாதிரி மடியேந்தி காணிக்கை பெறுவது அப்படிங்கறதுல கூட நம்முடைய ஆணவத்தை குறைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. அதனால்தான் பெரியவங்க இதெல்லாம் ஒரு காலத்துல நமக்கு வழிபாடாக சொல்லி கொடுத்தாங்க. நாலு பேருக்கு முன்னாடி போய் நம்ம கையேந்தி நிற்கிற போது அங்கே நம்முடைய ஆணவம் மட்டுமா அழிந்து போகிறது? நான் என்கின்ற அகந்தை, கர்வம், என்னால் தான் எல்லாம் நடக்குது, நான் இல்லைன்னா இல்ல இந்த பேச்சுக்கள் எல்லாம் அடங்கி போகின்றது. கையேந்தி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொருளையோ அந்த அரிசியையோ பெற்றுக்கொண்டு வந்து அதில் நாம் என்ன பிரார்த்தனை செய்தோமோ அந்த பிரார்த்தனை நிறைவேறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதை அன்னதானமாகவோ ஆலயத்துக்கு கொடுக்கிறதையோ இங்கே பலாயிரக்கணக்கான பக்தர்கள் இன்றைக்கும் செய்கின்றார்கள். அதுபோல இந்த ஆலயத்துல தரக்கூடிய பிரசாதமும் கொஞ்சம் வித்தியாசமானதாகவே அமைந்திருக்கிறது. மற்ற கோவில்கள்ல கொடுக்கிற மாதிரி திருநீரும் கொடுப்பாங்க, மஞ்சளும் கொடுப்பாங்க, குங்குமமும் கொடுப்பாங்க, வேப்பிலையும் கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து இன்னொரு சிறப்புக்குரிய பிரசாதமும் இங்க இருக்கு. திருமஞ்சன பிரசாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பிரசாதம் புற்று மண் இருக்கு இல்லையா, அந்த புற்று மண்ணுல மஞ்சள் சேர்த்து எண்ணெய் சேர்த்து அதை அம்பாளுக்கு இரவிலே அணிவித்து மறுநாள் காலையில் அம்பாள் திருமேனியிலிருந்து அதை எடுத்து பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுக்கின்றார்கள். இந்த பிரசாதம் தீராத நோயை தீர்க்கும் தன்மை உடையது. நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி நமக்கு நன்மையை தந்து நமக்கு இன்னல்களை அகற்றி இன்பத்தை தரக்கூடியதாக இந்த பிரசாதம் நமக்கு அமைந்திருக்கு. அதனால தான் இந்த திருமஞ்சன பிரசாதம் இந்த குலசேகர பட்டினத்துல அம்பிகையினுடைய சன்னதியில மிக உயர்ந்த பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. குலசை அப்படிங்கிற ஒரு அற்புதமான இடத்துல இருந்து முத்தாரம்மனாக நமக்கு காட்சி தரக்கூடிய அந்த அம்பிகை தசரா நாள்ல மட்டும் இல்லைங்க, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமையிலையும் பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் புரிகின்றார். விசேஷ காலங்கள்ல வரக்கூடிய பக்தர்களும் சரி, மற்ற காலங்கள்ல வரக்கூடிய பக்தர்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானையும் வழிபட்டு அம்பாளையும் வழிபட்டு எல்லா விதமான நலனையும் பெற்று மகிழலாம். இந்த ஆலயத்துல எம்பெருமான் ஞானமூர்த்தீஸ்வரராக நமக்கு காட்சி தருகிறார். சிவபெருமான இந்த மாதிரி ரூபத்துல நம்ம பாக்குறதுங்கிறது ரொம்ப அபூர்வமானது. இந்த பகுதியில ஒரு சில இடங்கள்ல மட்டும் இது போல ரூபமாக நாம அவரை பார்க்கலாம். அப்படி எல்லோருக்கும் அருளை வாரி வழங்கக்கூடிய இந்த குலசை முத்தாரம்பிகையினுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு நான் உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க நவராத்திரி காலத்துல இந்த ஆலயத்திற்கு சென்று இங்க நடைபெறக்கூடிய எல்லா விழாக்களையும் கண்டு ரசிக்கலாம். அத்தனை அற்புதமான அந்த குலசை முத்தாரம்பிகையினுடைய ஆலயத்தை இன்றைய தினம் நாம் நம்முடைய சிந்தனை செய்திருக்கின்றோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. எத்தனை பேர் இந்த திருவிழாவுக்கு போயிருக்கிறீங்க, குலசை முத்தாரம்மனை கும்பிட்டு இருக்கிறீங்க, அவருடைய கருணையின் திறத்தை பெற்றிருக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல கொடுங்க. மற்றவர்களும் போய் பார்ப்பதற்கும் அது வசதியாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க.